மழையுடன் கூடிய இந்த வானிலையின் காரணமாக விமான சேவைகளுக்கு எவ்விதமான பாதிப்பும் ஏற்படவில்லை என்று விமான நிலையங்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக உரிய நேரத்தில் விமான சேவைகள் முன்னெடுக்கப்படுவதாக விமான நிலையங்கள் அறிவித்திருக்கின்றன. இதேவேளை விமானப்படையினர் மீட்பு பணிகளில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அது தொடர்பிலான காட்சிகளை நாங்கள் தற்போது பார்ப்போம். நாட்டின் அடுத்து வரும் சில மணித்தியாலங்களில் என்ன இடம்பெறப் போகின்றது போன்ற விடயங்களை வழங்குவதற்காக வளிமண்டல திணைக்களத்திலிருந்து எமது அலுவலக செய்தியாளர் அன்பரசன் அருண் பிரசாந்த் தயாராக இருக்கின்றார்.
நாடளாவிய ரீதியாக தற்போது ஏற்பட்டுள்ள பலத்த மழை வீழ்ச்சி தொடர்பான உடனுக்குடனான செய்திகளை நியூஸ் ஃபர்ஸ்ட் தலைமையகத்திலிருந்து நாங்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வழங்கி கொண்டிருந்தோம். அந்த வகையில் தற்போது இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களத்தில் இது தொடர்பான தகவல்களை நேரடியாக வழங்குவதற்காக நாங்கள் வருகை தந்துள்ளோம். தற்போது நாடளாவிய ரீதியாக ஏற்பட்டுள்ள இந்த சூறாவளிக்கு தற்போது திட்வா என பெயரிடப்பட்டுள்ளது. இந்த சூறாவளியானது தற்போது பொத்துவில் கரையோர பகுதியில் தற்போது மையம் கொண்டுள்ளதாகவும், இது அடுத்த 2 நாட்களில் மேல் நோக்கி, அதாவது கிழக்கு கரையை அண்டிய மேல் நோக்கி இந்தியாவை நோக்கி நகரக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இந்த நாட்களில் அதாவது நாளை மற்றும் நாளை மறுதினம் இன்றிலிருந்து 200 மில்லிமீட்டர் அளவிலான பலத்த மழை வீழ்ச்சியும் எதிர்பார்க்கப்படுகிறது. விசேடமாக பொத்துவில் உள்ளிட்ட தற்போது இந்த சூறாவளி பயணிக்கும் திசையை எடுத்துக்கொண்டால் பொத்துவில் திருகோணமலை ஊடாகத்தான் பயணிக்கிறது. எனவே அடுத்து வரும் நாட்களில் கிழக்கு மாகாணம், வடக்கு மற்றும் வடமத்திய உள்ளிட்ட மாகாணங்களில் பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. மற்றும் இந்த சூறாவளி சுழலும் தன்மையை பொறுத்து மேல் மாகாணத்திலும் இன்றிலிருந்து நாளை, நாளை மறுதினம் ஆகிய 2 நாட்களுக்கும் பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மேல் மாகாணத்தை எடுத்துக்கொண்டால் பலத்த மழைவீழ்ச்சி காணப்பட்டாலும் நாளைய தினமே மேல் மாகாணத்தில் அதிகளவான மழைவீழ்ச்சி பதிவாகும் என இங்கே எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
இந்த நிலைமையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று காலை பாராளுமன்றத்துக்கு சென்றிருந்தார். பாராளுமன்றத்திலே அதிகாரிகளோடும் பாராளுமன்ற உறுப்பினர்களோடும் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். குறிப்பாக அந்தந்த மாவட்டங்களில் பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்களை நேரில் சென்று பார்க்குமாறு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவுரை வழங்கியிருக்கின்றார். அதே போன்று உயிரிழந்தவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்குமாறு, உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்குமாறும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கின்றார். அவசரமாக அந்த குடும்பங்களுக்கு அந்த இழப்பீட்டுத் தொகையை வழங்குமாறு ஜனாதிபதி அறிவுரை வழங்கியிருக்கின்றார்.